Kandha Sashti நாட்கள்ல 6 நாட்களும் சூரசம்ஹாரம் இங்க பெரும் பிரதிஷ்டியாக கொண்டாடப்படுகிறது. நிம்மதி கிடைக்கும். உங்களுடைய மூலாதார சக்கரம், உங்களுடைய ஆக்ஞா சக்கரம், உங்களுடைய சகசிரரார சக்கரம், இது அனைத்தும் ஒரு சேர கனெக்ட் ஆகக்கூடிய இடம். ஏன்னா இங்க 3 தியான பீடங்கள் இருக்கிறது. ஒரு தியான பீடத்துல ஓப்பனா உட்கார்ந்து நீங்க தியானம் பண்ணலாம். இன்னொன்னு குகை பகுதியா இருக்குது. அந்த குகை பகுதியில போய் நீங்க தியானம் பண்ணும் பொழுது உங்களுடைய மூச்சு ஒரு மாதிரி சுவாசத்துல ஒரு கோளாறு வருமா. ஆனா அதை எப்படி சூட்சமமாக அதை நாம கடைபிடிச்சு அதெல்லாம் பிராக்டிஸ்ல வரக்கூடிய ஒரு விஷயம். அது போல இங்க 3 தியான பீடங்கள்லையும் ஒவ்வொரு வகையான சக்தி ஆற்றல் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் மூலாதாரம், ஆக்ஞா சக்கரம், சகசிரராரா. உங்களுடைய சகசிரராரா சக்கரம் ஒரு சேர எழும்பி முருகரை உணரக்கூடிய தருணம் அப்படிங்கிறது தான் pazhaniயில இருக்கக்கூடிய இங்க இருக்க அந்த மூலிகைகளும் அங்க இருக்கக்கூடிய நவபாஷான முருகப்பெருமானும் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம்.